Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நைட் டின்னருக்கு பார்த்திங்கன்னா ஆந்திரா பெசரட்டு, இல்லைன்னா நம்ம ஊரில் சொல்லணும்பா பச்சை பயறு தோசை. ஆந்திரா பெசரட்டும் அதுக்கு மேட்சிங்காக நல்லா உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்த இஞ்சி சட்னி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய Vigha Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் ஆந்திரா பெசரட்டும் அதுக்கு மேட்சிங்கான இஞ்சி சட்னியும் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம பெசரட் செய்கிறதுக்கு முதல்ல பச்சை பயிறு ஊற வச்சிடலாம். இது 300 கிராம் அளவுக்கு உள்ள டம்ளர் எடுத்துருக்கேங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துடுறேன். அதே டம்ளர்லேயே கால் டம்ளர் அளவுக்கு மாவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், கால் டம்ளர் அளவுக்கு இருக்குது. இதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை பயிரோடையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்ல தண்ணி சேர்த்துட்டு நம்ம அப்படியே ஊற வச்சிடலாங்க. ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினா தான் நமக்கு அரைக்கிறது வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக அரைக்க முடியும். இஞ்சி சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். நம்ம ரஃப்பாக நறுக்கிக்கலாம். நம்ம வதக்க தான் போகிறோம், அதனால் ரஃப்பாகவே நறுக்கி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இஞ்சியும் 2 துண்டு இஞ்சி, பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரஃப்பாகவே கட் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 துண்டு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயில் நமக்கு இஞ்சி நல்லா வதங்கினாதாங்க நமக்கு சுல்லுன்னு காரம் தெரியாமல் இருக்கும். அதனால் பாதி அளவுக்கு நல்லா எண்ணெயிலே இஞ்சி நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. வதங்கின உடனே ஒரு 4லேருந்து 5 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வேணான்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் ஒன்றும் ரொம்ப மாறுபடாது. பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம நறுக்கின வெங்காயம் பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு இருக்குது. வெங்காயம் சேர்த்து நல்லா வெங்காயம் நல்லா பாதி அளவுக்கு வதங்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து வரமிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 12 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கணும். மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்துக்குள்ளே நம்ம தக்காளி கட் பண்ணிடலாம். வெங்காயம் வதக்கிற கேப்பில் தக்காளியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாங்க. 3 சின்ன தக்காளி எடுத்துருக்கேன். இது மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு வரும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு தக்காளி சேர்த்துருக்கேன். நம்ம தேவையான அளவுக்கு புளியும் சேர்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா தக்காளி மசிஞ்சு நல்லா வதங்கணும். 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே சேர்த்து நல்ல ஒரு வாசனை சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சொல்கிறேன், நல்லா கம கமன்னு இருக்குது. அடுத்து ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி 1 கப் அளவு சேர்த்துருக்குறோம், அதனால் சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லாவே வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கணுங்க. வதங்கினாதாங்க சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு தேவையான கல் உப்பு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம முன்னாடியே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு ஆற வச்சு வெங்காயம் தக்காளி இஞ்சி எல்லாமே சேர்த்துக்கலாம். சட்னிக்கு ஒரு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கோங்க. சட்னி சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. நமக்கு நல்லா இட்லி, Dosa, ஊத்தப்பம், பெசரட்டு தோசை எல்லாத்துக்கும் இந்த சட்னி பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சூப்பராக சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம பெசரட் தோசைக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணாதாங்க நமக்கு Dosa மேலே நல்லா அப்ளை பண்ணால் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம்னா நம்மளுடைய விருப்பம் தாங்க, எந்த அளவுக்கு தேவைனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா 4, ஒரு சின்ன பச்சை மிளகாயாக காரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. அடுத்து இஞ்சி கட் பண்ணிக்கலாங்க. நல்லா தோல் சீவிட்டு அலம்பிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ண இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். நம்ம இஞ்சி பச்சை மிளகா எல்லாமே சேர்த்து போட்டு நம்ம பெசரட் தோசை போடும்போது சூப்பராக இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச பாசிப்பயிரை பார்ப்போம். ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நமக்கு நல்லாவே பாசிப்பயிறு நல்லாவே ஊறிடுச்சு. நான் இந்த தண்ணியே சேர்த்து தாங்க மாவு அரைக்க போகிறேன். நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சுங்க. நம்ம ஊறினவுடனே Dosa ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். மாவு அரைச்ச உடனே டக்குன்னு Dosa ஊற்றுற மாதிரி இது ரெசிபி. இது தண்ணியெல்லாம் நான் வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு பாதி அளவுக்கு பாசிப்பயிரும் அரிசியும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நம்ம ஊற வச்ச தண்ணி பார்த்திங்கன்னா எந்த டம்ளர் பயிர் அளந்தோமோ அதில் அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோசைக்கு மாவு ஃபைனாக அரைக்கும் போது நல்லா Dosa நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால் நான் நல்லா ஃபைனாகவே நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை அப்படியே வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். மீதி இருக்கக்கூடிய பாசிப்பயிரையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்தோன்னா அதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சாச்சுங்க. இதையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மீதி இருக்கக்கூடிய தண்ணியில் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸி ஜார் அலம்பிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த Dosa மாவு அரைக்கிறதுக்கு 1.25 கப்பை விட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துக்கிறேன், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அந்த பக்குவத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ Dosa ஊற்ற வேண்டியதாங்க. மாவு ரெடி ஆகிடுச்சு. வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். மாவு இந்த அளவு இந்த பக்குவத்துக்கு ரெடியாக இருக்குது. தோசைக்கல் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு Dosa ஊற்றிக்கோங்க. நம்ம பச்சை பயிராக இருக்கிறதுனால அதிக ஹீட் வச்சோன்னா அடியில் வந்து Dosa நல்லா கரிஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு Dosa ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக நல்லா மெலிசாகவே ஊற்றிக்கிறேன். அது மேலேயே நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே நல்லா தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு கையை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வச்சு மாவு மேலே அமுக்கிக்கோங்க. இப்படி பண்ணோன்னா நமக்கு வந்து வெங்காயம் முதிர்ந்து வராது. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா கடலெண்ணெய் தாங்க சேர்த்துக்கிறேன். நம்ம கடலெண்ணெய் ஊற்றி Dosa ஊற்றும் போது சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். ஓரளவுக்கு நல்லா வெந்து பச்சை பயிறு பாருங்கள், நல்லா நிறம் மாறி வந்துருச்சு. நிறம் மாறினதுக்கப்புறம் நம்ம Dosa எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பராக நல்லா ஒரு பெசரட் Dosa அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு இஞ்சி சட்னியும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இன்னொரு தோசையை நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். நல்லா மீடியம் ஹீட்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கலர் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இன்னொரு தோசையை நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
அவ்வளோதாங்க, நமக்கு சுட சுட ஆந்திரா பெசரட்டு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இஞ்சி சட்னியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த இஞ்சி சட்னி பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ நம்ம Dosa எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு Dosa எடுத்தாச்சு. உள்ளெல்லாம் வெங்காயம் பாருங்கள் அப்படியே அப்ளை ஆகிருக்கு. நம்மளை இஞ்சி சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்த்து அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ரெசிபி பிடிச்சிச்சின்னா மறக்காமல் ஒரே லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.